அதே இப்படி அழகை சொன்னார் பகவான்.
ஆமா,
தன்னுடைய மனைவி பக்கத்துல இன்னொரு பெண்ணு அழகா இருக்கான்னா அவளுக்கு கோபம் வருமா வராது?
கண்டிப்பா வரும், கண்டிப்பா வரத்தானே செய்யும்.
பார்வதிதேவி சிவபெருமாளை நினைத்தார்.
நினைத்தா
நம்ம அத்தான் பகவான் நம்மகிட்டயே இவ்வளவு வசதியா பேசுறார்.
பேசுற.
தங்கைமாருடைய அழகை நாளை கண்டார்னா நம்ம வாழ்க்கை என்ன ஆகும்?
ஆமா, யோசனை பண்ணி பார்க்கணும்ல.
ஆகையினால ஆண்டவன் படியிழக்க போறதுக்குள்ள தங்கைமார்களை கொண்டு வந்து நம்ம பக்கத்துல வச்சிருக்கோம்.
ஆமா, நம்ம பக்கத்திலே வச்சுக்கிடணுமே.
அப்ப தங்கைமார்கள் வேணும்னா எப்படி கேட்கலாம்?
எப்படி எப்படி கேட்கலாம்?
நம்ம தங்கச்சியை கொண்டுகிட்டு வாங்கன்னா பகவான் கொண்டு வர மாட்டார்.
மாட்டாரு மாட்டாரு.
தோழி பெண்களாகவே நாம கேட்க வேண்டும்.
ஆமையோ ஆண்டவா,
ஆண்டவா, உலகமெல்லாம் நீங்க படியிழக்க போகும்போது நான் கைலாசத்துல தனியா தானே இருக்கணும்.
ஆமா, நான் தனியா தானே இருக்கணும்.
ஏன் உன்னை ஈப்புளியா சொல்ல போகுது?
பயம் இருக்கும்ல, பயம் இருக்குல்ல, ஒத்தையில இருக்கே பயம் இருக்குதானே.
அப்படியா?
ஆமா,
ஆகையினால எனக்கு தோழி பெண்கள் வேணும் ஐயா.
ஆமையோ, எப்படி வேணும்?
எப்படி தோழி வேணும்? கைவேடிக்க தோழி வேணும், காய் பிடிக்க தோழி, தட்டாங்கள் விளையா தாசிமார்கள் பெண்கள் வேணும், ஆடி வர பெண்கள் வேணும், ஆடி வர பெண்கள் வேணும், எனக்கு பாடி வர பெண்கள் வேணும். எனக்கு தட்டாங்கள் விளையாட தாதிமார் பெண்கள் வேணும், பல்லாங்குழி ஆடுவதற்கு பாங்கிமார் பெண்கள் வேணும், ஐயா வெற்றிலை என்று மடிக்க விதவிதமா பெண்கள் வேணும். என்னை எட்டு நாளைக்குள்ள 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 7 8 தோழி வேணும், எனக்கு 7 8 தோழி வேணும். ஓ ஓ ஓ ஓ தோழி வேணும், தோழி எனக்கு 18 நாளைக்குள்ள 18 தோழி வேணும். பார்வதியும் சொன்ன போது, ஏ அம்மா, ஏ பார்வதி, ஏற்கனவே உனக்கு நான் கைலாசத்துல 7-8 தோழி கொடுத்துருக்கேன்.
என்ன என்ன என்னம்மா என்ன கொடுத்துருக்கேன் கொடுத்துருக்கேன்.
அந்த ரம்பை ஊர்வசி எல்லாம் என்ன ஆனார்கள்?
அவங்கெல்லாம் பரமேஸ்வரி போயிட்டாங்க.
அதை நான் சொல்வது தெய்வலோகத்து ரம்பையர்கள்.
ரம்பைகள் ரம்பைகள்.
இந்திரலோகத்திலே இந்திர சபையிலே ஆடி வரக்கூடிய தேவதாசிகள்.
ஆமா ஐயா.
தெய்வலோகத்து ரம்பை ஊர்வசி மேனகை எல்லாம் இளமை மாறாத வரங்களை பெற்றவர்கள்.
ஆமா, இளமை வரமான.
அவர்களை அழைத்து நான் ஏவல் பணிகளை செய்ய சொல்ல முடியாது.
ஆமா,
அதனால் எனக்கு துணையாக என் தங்கச்சி 8 பேரும் வேணும்.
வேணும் வேணும்.
ஆமா,
இது என்ன வேலை? தாத்தா முக்கிய முக்கிய சொன்னவர்தான். இப்படி 7-8 தோழி பெண்களோட எனக்கு எடுத்து கொடுத்தீங்கன்னா நான் கைலாசத்திலே சந்தோஷமா இருப்பேன்.
ஆமா, என்ன?
அம்மா பார்வதி, உன் தங்கச்சி எடுக்க என்னால முடியாது.
முடியாது.
ஏன் முடியாது?
ஏன்டால?
அவங்க அம்மா அப்பா நஞ்சு விஷம் உள்ளவர்கள்.
ஆமா,
எதை கிடைக்கலன்னா கொத்தி கொண்டாலும் கொண்டுருவாங்க.
அதுதான்.
அதனால நான் போய் எடுப்பதை விட உங்க அண்ணன் கண்ணனை அழைத்தையானா உங்க அண்ணன் உடனடியாக எடுத்து வருவார் என்று பகவான் சொல்ல, அப்படியே ஆட்டும் என்று, அப்படியே ஆட்டும் என்று ஆதிசக்தி பார்வதியா, ஆதிசக்தி பார்வதி ஆண்டவன் சொல்ல கேட்டு அண்ணனை அழைப்பாரா.
ஆமா, இல்ல.
அலைக்கடலில் தனம் செய்யும் பாற்கடலில் பள்ளி கொண்ட பச்சமாலை கோபாலா பார்வதி அழைக்கும் சத்தம் பச்சமால் கேட்கலையோ, ஈஸ்வரி அழைக்கும் சத்தம் என் பெருமாள் கேட்கலையா, உன் கூட பிறக்கலையா, கூட பிறக்கலையா, என்ன கூட்டுப்பால் உண்ணலையோ, கூட நானும் பிறக்கலையோ, கூட நானும் பிறக்கலையோ, கூட்டுப்பால் உண்ணலையோ.
என்னன்னா ஒன்னா பிறக்கலையோ ஒரு கிண்ணத்தில் அருந்தலையோ பார்வதி அழைத்த போது தங்கையுட சத்தம் கேட்டு சத்தம் கேட்டு தாமோதர
ஏ இப்ப சத்தத்தை கேட்டா அப்பா, இந்த பாடுபட்டா நம்மளை இருக்கே விட மாட்டாங்க நாளையில.
என்ன பாடுபடுத்தாங்க
அம்மா,
ஒரு பெரிய மனுஷன் மதிக்காரா?
அது எங்க மதிக்காங்க? ஒருத்தருமே மதிக்க மாட்டேங்காங்க. டீ போட்டு சிரிக்கத்தாங்க.
அப்படி பார்வதிதேவி சத்தத்தை கேட்டு என் பெருமாள் வருகின்றார்.
ஆமையா.
அம்மா பார்வதி, அண்ணாவை அழைத்த காரணம் என்ன?
ஏ பார்வதி, என்ன என்ன அண்ணா?
அண்ணா, நாகலோகத்திலே வாழ்ந்து வரக்கூடிய நாகராஜ நாகக்கண்ணிக்கு ஆண்டவன் என்னை பிள்ளையாக பிறக்க சொன்னார்.
ஆமா ஆமா சொன்னா.
நான் போய் என்னுடைய அம்சத்திலே அவதாரத்திலே அக்காதங்கை 8 பேராக அவதாரம் செய்து வந்தேன்.
ஆமையா.
குழந்தை 8 பேரும் ரொம்ப அழகா இருக்கிறார்கள்.
ஆமா,
குழந்தையுடைய அழகை அத்தான் கண்டாரானா நம்ம வாழ்க்கை என்ன ஆகும்?
நம்ம வாழ்க்கை என்ன ஆகும்?
ஆகையினால் நீ போய் அத்தான் படியிழக்க போறதுக்குள்ள பிள்ளைய கைலாசம் கொண்டு வரணும்.
ஆமா, கைலாசம் கொண்டு வரணும்.
அதோடு இந்த அடச்சாணிமா நகரத்தில் வாசகம் செய்யும் பொட்டல்புதூர்ல அஞ்சல் துறையில் பணிபுரியும் அன்பும் பண்பும் பாசத்திற்குரிய முத்துமாரி அவர்கள் சார்பாக அவர்களுக்கு 101 லட்சங்களை வாரி வழங்கியுள்ளார்கள்.
ஆமா ஆமையா. ஆமா, சார்பாக ஆமையா.
அவர்களுடைய குடும்ப குலகோத்திர வழிகளை வம்சங்கள் எல்லாம் என் வேல்முத்தம்மா மாரி தங்கம்மா உச்சிமாகாளி தனுஷ்கோடி சுவாமி மாயாண்டி சுடலை அருளாலே எடுத்த காரியங்கள் வெற்றியாகி வாழையடி வாழையாக வாழ வேண்டும் என்று அம்பாளை பிரார்த்திக்கிறேன் ஐயா.
ஆமா, அருளால. ஆமையா. ஆமா சாமி.
அப்படி என் பெருமானாகிய கண்ணன் தங்கையுடைய குரலை கேட்டு பச்சைக்கால் கருடம் மேலே பச்சை மரம் ஓடி வந்து பார்வதியாய நமதியில பச்சை மாலும் அது சொல்வா, ஏ அம்மா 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 பார்வதி அண்ணாவை அழைத்த அண்ணா நீ எண்ணி 8 நாளைக்குள்ள தங்கைமார்களை கைலாசம் கொண்டு வர வேண்டும்.
கேட்டு ஆமா.
நான் போய் குழந்தைகளை கொண்டு வரணுமானா எனக்கு நீ ரெண்டு வரத்தை வாங்கி தரணும்.
ஆமையா. ஆமா, என்ன வாரம்?
ஒரு பிள்ளை ரெண்டு பிள்ளைன்னா அண்ணன் கொண்டு வந்துருவேன்.
ஆமா.
உங்க அக்கா தங்க 8 பேரா இருக்கா.
ஆமா, 8 பேர் இருக்காங்களா?
ஆகையினால நம்ம அத்தான் பகவான்கிட்ட பறக்கக்கூடிய படகு ஒண்ணு வேணும்.
வேணும் வேணும்.
8 பிள்ளையும் எடுத்து வச்சு கொண்டு வரணும் பாத்தியா?
ஆமா.
அதனால் ஒரு படகு வேணும், படகுக்கு பறக்கும் சக்தி வேணும்.
ஆமா, சக்தி வேணும்ல.
திடீர்னு நாகம் வந்து விட்டுதானா எனக்கு பாதுகாப்புன்னு ஒண்ணு வேணும் இல்லையா?
ஆ, கண்டிப்பா வேணும் சாமி.
அதனால் ஒரு நாகதாளி வேரும் எனக்கு வேணும்.
ஆமையா.
இந்த இரண்டையும் வாங்கி தந்தையானா நான் எண்ணி 8 நாளைக்குள்ள 8 பேரை கொண்டு வாரேன் என்று பகவான் சொன்ன போது அப்படியாட்டும் என்று ஆதிசக்தி பார்வதியும் ஆதிவள்ளி கைலாசம், ஆதிவள்ளி கைலாசம் வாராளை ஈஸ்வரியும்.
ஆமா சாமி.
ஆண்டவா பகவானே பரம்பொருளே, எங்க அண்ணனாகிய கண்ணே குழந்தையை எடுக்க போறார்.
ஆமா,
நீங்க 2 வரம் எங்களுக்கு தரணும்.
தரணும் தரணும்.
பறக்கும் படகு ஒன்றும் நாகதாளி வேறு ஒன்று தந்தீர்களானா என் தமையன் எண்ணி 8 நாளைக்குள்ள குழந்தைய கைலாசம் கொண்டு வருவார் ஐயா.
ஆனா நாளைக்குள்ள ஆமாய்யோ.
அப்பந்தான் ஆண்டவன் பார்த்தார், உங்க அண்ணனுக்கு தெரியாம இருந்த வரமே இதுதான்.
இந்தா இந்தா
அதான் அவர் உங்க அண்ணன் உண்மையை சொல்லிட்டார்.
சொல்லிட்டாரு.
ஆனாலும் குழந்தைகளை எடுத்து உங்க அண்ணன் கைலாசம் வரும்போது நாகராஜ நாகக்கண்ணி பிள்ளைகளை காணாமல் படம் எடுத்து ஆடி வருவார்கள்.
ஆமா. ஆமாய்யா,
உலகமெல்லாம் இருளாகிவிடும்.
கண்டிப்பா.
இந்த இருளிலே உன் தமையன் 3.75 நாளிகை திகைத்து நிற்பார் போ என்று பகவான் வரத்தை கொடுத்தார்.
ஓ ஓ இருந்தா
அதோடு இந்த அடைச்சாணிமா நகரத்திலே வாசகம் செய்யும் தங்கம்மனுக்கு ஆடுங்குல கோமரத்தார்கள்.
ஐயோ. ஆமையா.
ஆமா, தங்கம்மனுடைய ஆடுங்குல கோமரம் அன்பும் பண்பும் பாசத்திற்குரிய நமது அன்பு சகோதரர் அண்ணா ஆர் ஆறுமுகம் அவர்களும் மாரியம்மா தங்கம்மா அவர்களும் இசக்கியம்மாள் அவர்களும் பசுக்கிளி அவர்களும் ராஜி அவர்கள் முத்துமாரியம்மா மற்றும் முத்து சுதன் அவர்கள் பேரப்பிள்ளைகள் மயிலேறி முருகன் அவர்களும் வேணுசா அவர்களும் காயத்ரி அவர்களும் பிருந்தா அவர்களும் பிரியா அவர்களும் அரணி அவர்களும் இலக்கியா அவர்களும் குமாரவேல் அவர்களும் பரமசிவன் அவர்களும் கல்லிடைக்குறிச்சி பாண்டி அவர்கள் சார்பாக நாமளுக்கு 200 ரூபாயை 200 லட்சமாக வாரி வழங்கியுள்ளார்கள்.
ஆ, ஆமையா.
நம்ம மகா சுதா படிச்சுட்டு வந்த உடனே அண்ணாச்சி எனக்கு உடனே போன் போட்டு, அம்மா அழகா பாடினா இந்த அடைச்சாணியில மாரியம்மன் கோயிலுக்கு 20 வருஷத்துக்கு மேலேயே நீ வந்துகிட்டு இருக்க, அதனால நீ என்னைக்கு உன்னால முடியலையோ அன்னையில இருந்து இனிமே நம்ம ஊர் எல்லா கோயிலுக்கும் மருமக வந்து பாடுவா என்று வாழ்த்தி உபசரித்து இன்று நாமளுக்கும் 200 ரூபாயை 200 லட்சமாகவே அள்ளி தந்துள்ளார்கள். அவர்களுடைய வழி வழி வம்சங்கள் எல்லாம் வாழ வளர வேணும். வீடியோ எடுங்க, வீடியோ எடுங்க. வாழ வேணும் சாமி. மலை போல். அவர்கள் எந்த முகம் போனாலும் கூப்பிடுவாங்க, தங்க முகமாக வேணும், பட்டி பெருக வேணும், பால் பானை பொங்க வேணும். அதோடு பாடும் நாமளுக்கு அன்பளிப்பு செய்து ஆதரித்த மணிமுத்தார்ம நகரத்திலே வாசகம் செய்ய நம்ம அம்மா நம்ம சத்தம் எங்க கேட்டாலும் நிறைய இடத்துல வந்து நமக்கு ரூபா கொடுத்துருக்காங்க.
மணிமுத்தர்ல வாசம் செய்யும் நம்ம பெரியாக்கா. ஆமா ஆமா
நம்ம வில்லுன்னு தெரிஞ்சதுன்னா பஸ்ஸை விட்டு கீழே இறங்குனா உடனே வந்துருவாங்க பார்த்துக்கோங்க.
ஆமா. அந்த உலகம் பாவனை சொல்லுமா?
அந்த பாபநாசத்திலே அமைந்திருக்கும் உலகம்மாளுடைய பெயர் பெற்ற தாய்க்குலத்தின் தங்கம் ஆதர்குல மாணிக்க நம்ம பெரியம்மா உலகம்மாள் அவர்கள் அந்த உலகம்மாளே வந்து எனக்கு பணம் கொடுத்தத மாதிரி அம்மா எனக்கு 101 லட்சத்தை வாரி வழங்கியுள்ளார்கள்.
ஆமா தெரியுமா? ஆமா ஐயா. ஆமா.
அவர்களுடைய வழி வழி வம்சத்தார்கள் எல்லாம் வாழணுமே வளரணுமே, வம்சங்கள் உயரணுமே, நோயற்ற வாழ்வோடு குறையற்ற செல்வத்தோடு தொட்டில் குழந்தை முதல் கட்டில் கிழவர் வரை அவர்கள் வாழையடி வாழையாக வளர வேணும்.